பல வருடங்கள் கழித்து மீண்டும் என்ட்ரி கொடுத்த முதல் போட்டியிலேயே மரண சம்பவம் செய்த முகமது shami ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகத்தையும் உலுக்கி எடுத்த சம்பவம். அதாவது இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையேயான முக்கியமான கிரிக்கெட் தொடர் இந்த மாதம் 22ஆம் தேதி முதல் தொடங்க இருக்கிறது. இதற்கான இந்திய அணி பட்டியலை இன்றைய தினம்தான் அறிவித்திருந்தது bcci. இந்த தொடரில் முதலில் 5 T20 போட்டிகளும் அதற்கு பிறகு 3 ஒருநாள் போட்டிகளும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் முதலில் நடைபெறும் T20 போட்டிகளுக்கான இந்திய அணியை அறிவித்திருக்கிறது bcci. இதில் இந்திய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த இந்திய அணி பட்டியலில் ருத்ராஜ் கெய்க்வாட், நடராஜன் உள்ளிட்ட வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. அதாவது இங்கிலாந்துக்கு எதிரான வார்ம் போட்டியில் இத்தகைய வீரர்கள் விளையாடி வந்ததாக சொல்லப்பட்டாலும் ஆனாலும் கூட இங்கிலாந்துக்கு எதிரான இந்த தொடரில் இவர்களை இந்திய அணி தேர்வு செய்யவில்லை. அதிலும் குறிப்பாக ருத்ராஜுக்கு தொடர்ச்சியாக வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு வருகிறது. ஆக இந்த சம்பவம் தான் தற்போது இந்திய ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியாகவும் அமைந்திருக்கிறது. அதே சமயம் இந்த அணி தேர்வில் இன்னொரு விஷயம் இந்திய அணி ரசிகர்களுக்கு ஆறுதலாகவும் அமைந்திருக்கிறது. அது என்னன்னா, இந்த இங்கிலாந்துக்கு எதிரான T20 தொடரில் இந்திய அணி பட்டியலில் பல நாட்களுக்கு பிறகு முகமது shami இடம்பெற்றிருக்கிறார். இவரது கம்பேக் என்பது இப்போது இந்திய அணிக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்திய அணியில் இப்போதைய சூழலில் ஜாஸ்பிரீத் பும்ராவை தவிர வேறு ஒரு ஃபாஸ்ட் பவுலர்கள் மிரட்டும் அளவுக்கு பந்து வீசுவதில்லை. முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங் போன்றவர்கள் இருந்தாலும் பும்ரா அளவுக்கு அல்லது பும்ராவுக்கு ஓரளவுக்கு இணையாகவாது எந்த ஒரு பவுலரும் இந்திய அணியில் தற்போது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக அதனை சரிக்கட்டும் விதமாகத்தான் இந்த தொடரில் தற்போது முகமது shamiயை களமிறக்கியிருக்கிறது bcci. மேலும் முகமது shamiயை இந்திய அணி தேர்வு செய்வதற்கு மிக முக்கிய காரணமே நேற்று நடந்த ஒரு சம்பவம் தாங்க. ஆமாங்க, நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான தொடரை முன்னிட்டு ஏற்கனவே வார்ம் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வந்தது. அப்படியாக நடைபெற்ற நேற்றைய போட்டி ஒன்றில் நம்ம முகமது shami வந்துட்டு வெறும் 2 ஓவர்கள் தான் வீசியிருந்தார். ஆனால் அந்த 2 ஓவர்களில் தொடர்ச்சியாக 6 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதாவது முதலில் 5வது ஓவரை வீசிய இவர் அந்த ஓவரின் 3வது பந்தில் தொடங்கி 3வது பந்து, 4வது பந்து, 5வது பந்து, 6வது பந்து என அந்த ஓவரின் அந்த 4 பந்துகளிலும் 4 விக்கெட்டுகளை வீழ்த்திவிட்டு அடுத்ததாக 7வது ஓவரை வீச வந்து அந்த 7வது ஓவரின் முதல் பந்திலும் 2வது பந்திலும் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். அதுவும் எப்படி, இவர் வீழ்த்திய இந்த 6 விக்கெட்டுகளுமே ஸ்டெம்புகள் பறந்து போல்டுகளாக கிடைத்த விக்கெட்டுகளாகும். ஆக அந்தளவுக்கு பந்து வீச்சில் இந்த போட்டியில் தெறிக்க விட்டிருந்தார் முகமது shami. இந்த ஒரு சம்பவம்தான் முகமது shamiயை இந்திய அணி தேர்வு செய்வதற்கு மிக முக்கிய சம்பவமாக மாறியது.
சரி, நீங்க சொல்லுங்க, இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு இந்திய அணி தேர்வு செய்துள்ள இந்த அணி தேர்வை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் முகமது shamiயின் இந்த கம்பேக் பற்றியும் கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.